பயனுள்ளதாக இருக்க வேண்டும். அந்த வகையிலே பயனுள்ள நூல்களில் இந்த வீரன் வயல் உதயகுமார் அவர்கள் எழுதிய இந்த நாவல் நூல் அத்தனை பேரும் வாங்கி படிக்கக்கூடிய அளவில் மிகவும் சிறப்பு வாய்ந்த வரலாற்றை உள்ளடக்கியதாக, திசை மாறாமல் பாதை மாறாமல் சரியான ஒரு நாவலாக எழுதியிருக்கிறார். எந்த அளவிலே அந்த நூல் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது என்றால், சிவகங்கை சமஸ்தானத்தின் வேலுநாச்சியார் பிறந்தாங்க இல்லையா, அவங்க வம்சாவளியை சேர்ந்த மன்னர் மகேஸ்வரி அவர்கள் இந்த நூலுக்கு பாராட்டு மடல் எழுதியிருக்கிறார். ஏன்னா சாதாரணமா அவங்களாம் கையெழுத்து போட மாட்டாங்க, பாராட்டு மடல் எழுத மாட்டாங்க. ஏன் என்கிட்ட சொன்னாரு, இத மாதிரி நாங்க வந்து ஆய்வு நூல் எழுதியிருக்கேன், வரலாற்று ஆய்வு நூல், வேலுநாச்சியாரை பற்றி வரலாற்று ஆய்வு நூல் நேரடி கள ஆய்வு செய்தது. சிவகங்கை, காளையார் கோயில், கொல்லங்குடி, அரியாக்குறிச்சி, நாட்டரசன்கோட்டை, குழிமாண்டபுரணி, மறவமங்கலம், குறுக்காடிப்பட்டி, இன்னும் பல ஊர்களுக்கெல்லாம் நேர போயிட்டு 80-90 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஆய்வு செய்து நாம அதை எடுத்துக்கிட்டு போன அந்த வரலாற்று குறிப்புகள் எல்லாம் சரியா இருக்குதா அப்படின்னு ஆய்வு செஞ்சு எழுதின நூல். அப்ப ஐயா வந்து பல நூல்களை அவர் வந்து உள்வாங்கியிருக்காரு. அதனால நம்முடைய நூல்கள் மேலே அவருக்கு ஒரு ஈடுபாடு ஏற்பட்டது. அந்த அடிப்படையில் ஐயா உங்க நூலை நாம கொஞ்சம் பயன்படுத்தினால் தாராளமா வேலுநாச்சியாரை வரலாற்றை பரப்புவதற்கும் அவர் புகழ் பாடுவதற்கும் தானே நாம் இருக்கிறோம், நீங்க எழுதுங்க ஐயான்னு ஒரு ஊக்கமா சொன்ன. அப்படி எழுதப்பட்ட அந்த நூல் அந்த வரலாற்று கொஞ்சம் கூட தடம் மாறாமல், இந்த பாதை மாறாமல் அது ஒரு வரலாற்று நூலாகவே பார்க்கலாம். ஆனால் அவருடைய அந்த கற்பனை வளமும் எழுத்து நடையும் இன்பச் சுவையும் சேர்ந்து அது ஒரு இனிய நாவலாக இருக்கிறது. இப்ப இன்னைக்கெல்லாம் நம்ம நிறைய வரலாறுகள் நமக்கு தெரியறது இல்லை. வேலுநாச்சியார் பத்தி எவ்வளவு நாளா தெரியும்? இங்க இருக்க மிகப்பெரிய ஆசிரியர் பெருமக்கள்லாம் சமீப ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம அதை படிச்சதா தெரியல, வரலாறு நமக்கு கேள்விப்பட்டதா என்ன? இது கதையாகவும் கட்டுரையாகவும் வரலாறாகவும் நாவலாகவும் வர வேண்டும். அந்த வகையிலே எத்தனையோ பேர் எழுதியிருக்கலாம், என்கிட்ட கூட சொல்லியிருக்காங்க, எழுதியிருக்காங்க. இருந்தாலும் ஐயா நீங்க எழுதுறது நல்லா இருக்கு. சிவகங்கை சமஸ்தானத்தில் உள்ள ராணி மதுராந்தக நாச்சியார் அவர்கள் சொல்லி என்ன அவங்க சிவகங்கை சமஸ்தானத்துல சிறப்பு விருந்தினராக வர வச்சு நம்ம சிறப்பு செஞ்சாங்க. அரண்மனையில போய் தங்கியிருந்தோம் ஒரு 3 நாள். வேலு நாச்சியாருடைய அரண்மனையில சிறப்பு தங்கியிருந்தோம்னாக்க அது நான் ஒரு பெரிய ஆள்லாம் கிடையாது. அந்த வரலாற்றை நாம் தொட்டதால் நாம் சிறப்புறுகிறோம். அது மாதிரி அந்த வரலாற்றை நாவலாக ஐயா எழுதியிருப்பதால் அந்த நூலுக்கான சிறப்பை ஐயா கண்டிப்பா நிச்சயமாக பெறுவார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக மிக அருமையான ஒரு நாவல் நூல், நாம் படித்து இன்ப வேண்டிய நூல், தெரிந்து கொள்ள வேண்டிய வரலாற்று தகவல் அடங்கிய நூல், மாபெரும் பெண்மையின் பேர் ஆளுமை கொண்ட அந்த வீரமங்கை வேலுநாச்சியாரை பற்றி ஒரு நாவலாக உள்ள நூல் உங்கள் ஒவ்வொருவரின் கையிலும் இருக்க வேண்டும். நீங்கள் படிக்க வேண்டும், அதை ரசித்து சுவைக்க வேண்டும், மக்களிடத்திலே கொண்டு செல்ல வேண்டும். இளைய தலைமுறையினர் இப்படி ஒரு பெண் இருந்தார், ஆண்டார், அவரை போல் நாம் இருக்க வேண்டும், நம் பிள்ளைகள் வளர வேண்டும், நம் பேர பிள்ளைகள் இருக்க வேண்டும், இந்த இந்த தமிழகத்தின் தலைமுறை செழித்து ஓங்க வேண்டும் என்றால் நிச்சயமாக நீங்கள் வேலுநாச்சியாரின் புத்தகத்தை படித்தே ஆக வேண்டும். எத்தனையோ புத்தகங்கள் படித்திருக்கலாம். திருக்குறளை பத்தி சொல்லணும், அது வேற, அது ஒரு மானிடவியல், இது வரலாற்றியல், அது ஒரு நாவலாக அவர் கொடுத்திருக்கிறார். ஆக அந்த அளவிலே வீரன் வயல் உதயகுமாரை இந்த நேரத்திலே போற்றி வணங்குவதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த நூலை நீங்கள் எல்லோரும் படித்து சுவைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு எனக்கு கொடுத்த வாய்ப்பை சுருக்கமாக முடித்துக் கொள்வேன். நன்றி. நமது வரலாறு நமது அடையாளம். வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.